Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்ய உள்ளேன். அதாவது வாரிசு சான்று எப்படி பெற வேண்டும் என்பதற்கு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையின்படி என்னால் பிறப்பிக்கப்பட்ட ஒரு வாரிசு சான்று நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது, என்ன கூறுகிறார்கள் அரசு அலுவலர்கள், ஏன் அதை தர மறுக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது என்னுடைய தாத்தாவுடைய தம்பி திருமணம் ஆகாதவர். திருமணம் ஆகாதவர் இறந்துவிட்டால் வாரிசு சான்றை பெறுவது எப்படி அப்படிங்கிறது தான் ஒரு உயர்நீதிமன்றத்துடைய வழக்கில் சொல்லப்பட்டு அந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு ஒரு அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. அந்த அரசாணை பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபத்தி எட்டு, தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த அரசாணையில் தெளிவாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது, திருமணம் ஆகவில்லை எனில் இறந்து போன நபருடைய தாய், தந்தை, சகோதரர்கள், சகோதரிகள் என இருக்கக்கூடிய இத்தனை பேர்த்துடைய பெயரையும் இணைத்து விண்ணப்பிக்கப்பட வேண்டும். விண்ணப்பிக்கப்பட்டால் அதற்குரிய சான்றுகள் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இதில் இந்த அரசாணை நானூற்றி எழுபத்தெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு மட்டும் அல்லாமல், அடுத்தபடியாக சென்னையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு வழக்கு தொடரப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆன பிறகு குழந்தையே இல்லாமல் மனைவியும் கணவரும் இறந்துவிடக்கூடிய சூழலில் வாரிசாக வருவார்கள்
என விண்ணப்பிக்கப்பட்ட.
ராஜேந்திரன் என்பவருடைய வாரிசு சான்றை நிராகரிப்பு செய்யப்பட்டதனால் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கை ஏற்ற நீதிபதிகள் அரசு தரப்பு வழக்கறிஞர் அவருடைய வாதத்தை முன்வைக்கின்ற போது நானூற்றி எழுபத்தி எட்டில் திருமணம் ஆகாதவருக்கு தான் வாரிசு சான்று எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறத தவிர, திருமணம் ஆகி இறந்து போனவர்களுக்கு யார் யார் வாரிசாக வருவாங்கன்ற விஷயத்த சொல்லலை அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறியதை ஏற்ற சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கு ஒரு அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என்று கூறி தமிழக அரசுக்கு கடிதம் அனுப்பப்படுகிறது.
அந்த உத்தரவை ஏற்ற தமிழக அரசு ஒரு அரசாணையை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணையுடைய எண் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து, நாள் பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டு அரசாணைகளையும் அடிப்படையாக கொண்டு என்னால் எனது தாத்தாவின் தம்பிக்கு ஒரு வாரிசு சான்று வேண்டி விண்ணப்பம் செய்யப்படுகிறது. விண்ணப்பிக்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேதியில் விண்ணப்பிக்கக்கூடிய போது எனது தாத்தாவுக்கு உரிய ஆதாரத்தையும் எனது தாத்தாவுடைய தம்பிக்கான ஆதாரத்தையும் வச்சிருக்கிறேன். அது மட்டும் அல்ல, என்னுடைய தாத்தாவுடைய தம்பி திருமணம் ஆகாமல் இறந்து விட்டார். அவருடைய தாய், தந்தை, இரண்டு அக்கால், ஒரு அண்ணன், ஒரு தம்பி என இருக்கிறாங்க. இது இத்தனை நபர்களுடைய இறப்பு சான்றையும் அதில் இணைக்கிறேன். அவருடைய அண்ணன் பேரன் தான் நான் அப்படிங்கிறதுக்கு உண்டானதுக்கு என்னுடைய தாத்தாவுடைய இறப்பு சான்று, என்னுடைய தாத்தாவுடைய என்னுடைய தந்தை பெயர் உள்ளது.
வாரிசு சான்றில்.
என்னுடைய தந்தையும் இறந்து விட்டார். ஆகையால் என்னுடைய தந்தையுடைய இறப்பு சான்றையும் அதில் வைக்கிறேன். எங்கள் தாத்தாவுக்கு உண்டான இறப்பு வாரிசு, என்னுடைய தந்தைக்கு உண்டான இறப்பு வாரிசை வைத்து நான் அவருடைய பேரன் என்பதை காட்டுவதற்காக ஒரு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இந்த அடிப்படையில் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாரிசு சான்று வேண்டி என்னால் விண்ணப்பிக்கப்பட்ட போது விஓவுக்கு ஐந்து நாட்கள், அதாவது அவருக்கு உண்டான ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்க. வாரிசு சான்றை இஷ்யூ பண்ணணுன்னா பதினஞ்சு நாட்களுக்குள்ளார இஷ்யூ பண்ணிடணும் அப்படின்னு அந்த அரசாணைகளில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் விஓவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து அல்லது ஆறு நாட்கள் அவருக்கு உண்டு. அவர் விசாரணை செய்து கிராம நிர்வாக அலுவலர் பரிந்துரை செய்கிறார், இந்த சான்றை வழங்கலாம்னு பரிந்துரை செய்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக நான்கு நாட்கள் விசாரணை மேற்கொள்ள வேண்டிய குருவட்ட ஆய்வாளர், அதாவது ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் நிற்கிது. அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அதை not recommended அப்படின்னு போடுறார், தள்ளுபடி செய்யுங்கள் அப்படிங்கிறார். என்ன காரணம் அப்படிங்கிறத நான் அதே தேதியில் அந்த ஆர்ஐ சார்கிட்ட கேட்குறேன். அந்த ஆர்ஐ சாருடைய பேர் பார்த்தீங்கன்னா பாபு கணபதி. அவர்கள்ட்ட நான் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், அது ஏற்கனவே ஒரு வாரிசு சான்று அதே நபருக்கு கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டு அந்த விண்ணப்பமானது மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் நிலுவையில் இருக்கிறது. ஆகையால் அதை நான் தள்ளுபடி செய்ய சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னாரு. சரிங்க, அப்படின்னா மாவட்ட வருவாய் அலுவலருடைய அலுவலகத்தில் ஒரு சான்று நிலுவையில் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அதோடைய விண்ணப்பதாரர் யாருன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டேன். யார் தான் இருந்தாலும் அங்கே ஒன்று நிலுவையில் இருக்குதுங்க, அதனால் அதனால் உங்களுக்கு அது தர முடியாது அப்படின்னு சொல்கிறார் ஆர்ஐ சார் அவர்கள். அப்போ மீண்டும் ஆர்ஐ சார் அவர்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஐயா அது வந்து நான் என்னால் விண்ணப்பிக்கப்பட்டதல்ல, நான் விண்ணப்பதாரரும் அல்ல, அதை விண்ணப்பம் செய்த நபர் இப்பொழுது உயிரோடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷயத்தை சொல்லும்போது அவர் திரும்ப நான் அனுப்பிச்சிட்டேங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்டு பேசி பண்ணிக்கோங்க அப்படின்றார். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், தாலுக்கா ஆஃபீஸில் என்ன நடக்குதுன்றதுக்கோசரம் நான் அதுக்கு அடுத்த நாள்லேருந்து கண்டினியூஸாக நான் ஒவ்வொரு நாளாக அதோடைய ஸ்டேட்டஸை நான் செக் பண்ணிக்கிட்டே இருந்து அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கக்கூடிய சூழலில் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் திருமதி தனலட்சுமி அவர்கள் ஆர்ஐ என்ன சொல்லியிருந்தாரோ அதையே ஏற்று அவங்களும் மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் விசாரணையில் உள்ளது என்று கூறி தள்ளுபடி செய்ய சொல்லி பரிந்துரை செய்து வட்டாட்சியருக்கு அனுப்புகிறார். வட்டாட்சியர் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவங்களுடைய ஐடியிலிருந்து வட்டாட்சியருடைய ஐடிக்கு அனுப்பிய சரியாக ஒரு மணி நேரத்தில் அந்த வாரிசு சான்று ரிஜெக்டட். நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே தான் முக்கியமான பாயிண்ட்டே இருக்குது. பதினைந்து நாட்களில் வாரிசு சர்டிஃபிகேட்டை வழங்கணும் அப்படின்னு சொல்கிறது அரசு தான் சொல்லுது. பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் லெவலுக்கு பதினேழாம் தேதி போகிறது. அப்போ இடைப்பட்ட கேப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் எட்டு நாட்களுக்குள்ளே தான் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கிராம நிர்வாக அலுவலர் பரிந்துரை செய்கிறார், ஆர்ஐ அவர்கள் தள்ளுபடி செய்ய சொல்லி அனுப்புகிறார். அப்போ தலைமையிடத்து துணை வட்டாட்சியராவது அதை ரெண்டும் முரண்பாடாக இருக்கிறது என்று கூறி இருவரையும் அழைத்து விசாரணை செய்திருக்கணும். அவர்களும் செய்யலை. அது மட்டும் அல்லாமல் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் திருமதி தனலட்சுமி அவர்கள் எனது தாய் மூலமாக ஒரு வாரிசு சான்று இதே நபருக்கு கேட்டு போடப்படுகிறது. அந்த வாரிசு சான்றை அவங்க தான் தள்ளுபடி செய்ய சொல்கிறாங்க. தள்ளுபடி நடக்கிறது. அப்பொழுது என்னால் தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் அவங்களிடம் தகவலை கோரிய போது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் திருமதி தனலட்சுமி அவர்கள் பொது தகவல் அலுவலராக இருந்து எனக்கு வழங்கிய தகவலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வாரிசு சான்றை அடிப்படையாக வைத்து நீங்கள் போய் மேல்முறையீடு பண்ண வேண்டாம், அதாவது வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மேல்முறையீடு செய்ய வேண்டாம். புதியதாக ஒரு விண்ணப்பம் நீங்கள் போடுகின்ற போது அந்த அதன் அடிப்படையில் உங்களுக்கு வாரிசு சான்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தகவல் உரிமை சட்டத்தில் பதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சரியான ஆவணங்களை இணைத்து நான் அனுப்பிய போது ஒருவர் பரிந்துரையும் மற்றொருவர் தள்ளுபடியும் செய்ய சொல்லக்கூடிய நிலையில் இருவரையும் அழைத்து விசாரணை செய்யாமல் தலைமையிடத்து துணை வட்டாட்சியரும் தள்ளுபடி செய்ய சொல்லி பரிந்துரை செய்யப்பட்டதனால் எட்டு ஒம்பது நாட்கள்லேயே இந்த ஒரு நிலை ஏற்படுகிறதே. ஆனால் பதினைந்து நாட்கள் என்ற ஒரு டைம் பீரியட் இருக்கும்போது வட்டாட்சியரும் அதை ஏற்று தள்ளுபடி செய்திருப்பதனால் நான் ஒரு புகார் மனுவை அளித்திருந்தேன்.
அந்த புகார் மனுவில் என்னென்ன விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கு, இந்த வாரிசு சான்றுக்கும் அந்த புகார் மனுவுக்கும் என்ன விதமான சம்பந்தம் இருக்குது, இந்த அரசு அதிகாரிகள் இந்த வாரிசு சான்றை வழங்கிவிட்டார்களா அல்லது இன்னும் வழங்கவில்லையா, இதுபோன்று நீங்களும் ஏதேனும் பிரச்சனைகளில் இருப்பீர்களே ஆனால் அதை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து பதிவு செய்யுங்கள். அப்பொழுதுதான் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, அது சம்பந்தமான வீடியோக்கள் அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.